நமது சிம்மம் ராசி நண்பர்களுக்கு இந்த தை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கேது ஒன்றாம் வீட்டில் இருந்தால் அது சுயத்தை பிரதிபலிக்கும், ஆன்மீக தேடலை தூண்டும், தனிமையை ஏற்படுத்தும். நபர் தன்னை விட்டு விலகி நிற்பது, உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் சிரமம், வாழ்க்கை பாதையில் கேள்வி எழுப்புதல், உலகியல் விஷயங்களில் பற்றின்மை, கூர்மையான தோற்றம் போன்ற பலன்களை தரும். மேலும் இது ஆழ்ந்த சுயபரிசோதனை மற்றும் உள் உலகை ஆராய்வதற்கான நேரமாகும். ஆனால் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து விளைவுகள் மாறுபடும். ராகு ஏழாம் வீட்டில் திருமணம், கூட்டாண்மை, பொது வாழ்க்கை இருந்தால் அது திருமணம், தொழில் கூட்டாண்மை, உறவுகளில் திடீர் திருப்பங்கள், தாமதங்கள், குழப்பங்கள் அல்லது தீவிர ஈர்ப்புகளை ஏற்படுத்தும். இது எதிர்பாராத கூட்டாளிகள், பல உறவுகள் அல்லது வாழ்க்கை துணையை தேடுவதில் தடைகளை உருவாக்கலாம். சில சமயங்களில் பிரிவினையையும் விவாகரத்து குறிக்கலாம். ஆனால் ஆழ்ந்த அனுபவத்தையும் வளர்ச்சியையும் தரும். எட்டாவது வீட்டில் சனி இருப்பது பெரும்பாலும் கர்ம வினைகளை, கர்ம சவால்கள் குறிக்கிறது. ஒழுக்கம், மாற்றம், நீண்ட ஆயுள். ஆனால் திடீர் மாற்றங்கள், மறைக்கப்பட்ட எதிரிகள், நிதி கடன் பரம்பரை, உறவு பிரச்சினைகள், மாமியார் மற்றும் ஆழ்ந்த பயங்கள் ஆகியவற்றுடன் சாத்தியமான போராட்டங்களையும் கொண்டு வருகிறது. இதற்கு பொறுமை, விடாமுயற்சி மற்றும் தேர்ச்சி பெற ஆன்மீக பயிற்சிகள் தேவை. சரியாக வழிநடத்தப்பட்டால் ஆழ்ந்த ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். குரு பதினோராம் வீட்டில் இருப்பது பெரும் நன்மைகளை தரும். குறிப்பாக நிதி ஆதாரங்கள், சமூகத்தில் நல்ல பெயர், நண்பர்கள் மூலம் உதவிகள், எதிர்பாராத லாபங்கள் மற்றும் இலக்குகள் நிறைவேறுதல் போன்ற பலன்களை அள்ளித்தரும். இது செல்வம், வளர்ச்சி, பெரிய கூட்டங்கள் மற்றும் விருப்பங்கள் நிறைவேறும் இடமாகும். புதன் ஆறாம் வீட்டில் இருப்பது அறிவு, நகைச்சுவை உணர்வு, கடன் வாங்குதல், கொடுத்தல், மாமன் வழி உறவுகள், போட்டி, எதிரிகள், வேலை, சேவை போன்றவற்றை குறிக்கும். இது லக்னாதிபதி புதனாயிருந்தால் கடன் சுமை, புத்திசாலித்தனமான சவால்கள் மற்றும் அறிவு சார்ந்த துறைகளில் வெற்றி. செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருப்பது ஆற்றல், தைரியம், வேலைத்திறன் தரும். ஆனால் சண்டை, கோபம், ஆரோக்கிய பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. கடன்கள், எதிரிகளை வெல்லும் சக்தி தரும். தொழிலில் முன்னேற்றம், சேவை மனப்பான்மை, சவால்களை சமாளிக்கும் திறன். சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பது ஜாதகத்தில் நல்ல பலன்களை தரக்கூடிய கடின உழைப்பு, போட்டித்தன்மை, சவால்களை வெல்லும் திறன், வேலை தொழிலில் உயர்வு, அதிகாரம் தரும். ஆறாம் வீட்டில் சுக்கிரன் அமர்வது நல்ல உடல்நலம், செல்வம், வசீகரமான தோற்றம், கலைத்திறன், ஆடம்பர வாழ்க்கை போன்ற நேர்மறை விளைவுகளை தரும். ஆனால் சில நேரங்களில் நோய்கள், சவால்கள், காதல் பிரச்சனைகள் அல்லது கடன் சுமை போன்றவற்றை தரலாம்.